ஓம் ஸ்ரீ குருப்யோ நமஹ. ஹரிஹி ஓம். ஜெய் புவனேஸ்வரி. ஓம் மகாதேவ்யை ச வித்மஹே விஷ்ணுபத்னி ச தீமஹி தன்னோ லக்ஷ்மி பிரஜோதயாத். அனைத்து Vedik Astro நேயர்களுக்கும் உங்கள் வேத ஜோதிடர் பிரகாஷ் நரசிம்மனின் அன்பான தமிழ் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். விசுவாவசு தமிழ் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். மேஷ ராசி நண்பர்களுக்கான தமிழ் வருட பிறப்பு பலன்கள். இந்த வருஷம் எப்படி இருக்குது? ஏன்னா குரோதி வருஷம் கஷ்டத்தை அனுபவிச்சிட்டோம், நிறைய நஷ்டம் பார்த்தாச்சு, வேலை இல்லாமல் நிறையா திண்டாட்டத்தை பார்த்தாச்சு. ஆனால் இந்த வருஷம் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த வருஷத்தில் நிறைய மாற்றங்களை தரக்கூடிய வகையில் இருக்குது. ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா மேஷ ராசியில் இருக்கக்கூடிய நட்சத்திரங்கள் பார்த்தீங்கன்னா அஸ்வினி, barani, கார்த்திகை ஒன்றாம் பாதம். இந்த அஸ்வினி நட்சத்திரக்காரங்களுக்கு முதல் நான்கு மாதங்கள், அதாவது சித்திரை முதல் ஆடி மாதம் வரை உண்டான காலகட்டத்தில் உங்களுக்கு வருமான அதிகரிப்பு, தொழில் விருத்தி, குடும்ப தலைவிகளுக்கு குடும்பத்தில் புதிய உறவுகளின் வருகை சேர்க்கை போன்ற விஷயங்கள் சந்தோஷத்தை ஏற்படுத்தும். அதே சமயம் பார்த்தீங்கன்னா உங்களுடைய நீண்ட நாள் ஆசைகளை பூர்த்தி செய்து கொள்ளக்கூடிய வாய்ப்புகளும் ஏற்படும். குடும்ப தலைவிகளுக்கு சந்தோஷம், கணவன் மனைவி உறவு புதுப்பிக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. நீங்கள் நீண்ட நாட்களாக மன வேறுபாடு காரணமாக பிரிஞ்சிருக்கீங்க அப்படின்னா ஏழரை சனி ஆரம்பிக்க போகிறதே அப்படின்னு ஆரம்பிச்செடுத்துன்னு பயப்பட வேண்டாம். ஏழரை சனியிலையும் உங்களுக்கு சில மாற்றங்கள் நடக்கக்கூடிய வகையில் இருக்குது. காரணம் என்னன்னா ஆறாம் இடத்துல நட்சத்திரநாதன், அதாவது அஸ்வினி நட்சத்திரநாதனான கேது ஆறாம் இடத்துல இருக்காரு. இப்போ ஐந்தாம் இடத்துக்கு வரப்போறார், பூர்வ புண்ணியஸ்தானத்துக்கு. முன்னோர்களின் ஆசீர்வாதத்தின் மூலமாக உங்களுக்கு பிரிந்த தம்பதிகளுக்குள் ஒற்றுமை ஏற்படுகின்ற வாய்ப்புகள் இருக்கு. ஏன்னா ஏழாம் இடம், ஐந்தாம் இடத்திற்கு மூன்றாம் வெற்றி ஸ்தானமான ஏழாம் இடத்துக்கு அதிபதியான சுக்கிரன் இந்த வருஷம் உங்களுக்கு சாதகமான பலன்களை தரக்கூடிய வகையில் இருக்காரு. அதே சமயம் பார்த்தீங்கன்னா இந்த அஸ்வினி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு படிக்கின்ற குழந்தைகளை பொறுத்த வரைக்கும் படிப்பில் ஆர்வம் அதிகரிக்கக்கூடிய வாய்ப்பு ஏற்படும். படிப்பில் ஆர்வம் அதிகரிக்கிறதுனால உங்களுடைய குடும்பத்துக்கு நீங்கள் கௌரவத்தை சேர்த்து கொடுக்கக்கூடிய வாய்ப்புகள்லாம் ஏற்படும். ஸோ இது வந்து இந்த முதல் நான்கு மாதங்கள் சித்திரை, வைகாசி, ஆனி, ஆடி இந்த நாலு மாசத்துல அஸ்வினி நட்சத்திரக்காரங்களுக்கு ஆரோக்கியத்தில் முன்னேற்றம் ஏற்படுகின்ற சூழ்நிலை இருக்கு. அதே சமயம் நீங்க சொந்தமா தொழில் பண்ணக்கூடிய நபராக இருந்தால் இந்த அஸ்வினி நட்சத்திரத்தில் பிறந்தவங்க இந்த வருடம் முழுவதும் உங்களுக்கு ஓரளவுக்கு அனுகூல பலன்கள் ஏற்படும். முதல் நான்கு மாதங்கள் அதிக லாபம் ஏற்படுறதுக்கும், கடைசி நான்கு மாதங்கள், அதாவது மார்கழி, தை, மாசி, பங்குனி ஆகிய நான்கு மாதங்கள் உங்களுக்கு அமோகமான பலன்களை தரக்கூடிய வகையில் இருக்கு. இந்த நடுவில் இருக்கக்கூடிய மாதங்கள் ஆவணிலேருந்து கார்த்திகை வரைக்கும், அதாவது ஆவணிங்கிறது வந்து ஆகஸ்ட் பதினஞ்சுலேருந்து நவம்பர் பதினஞ்சு வரைக்கும், கார்த்திகை மாதம் வரைக்கும் உங்களுக்கு சுமாரான பலன்கள் தான் இருக்கும் ஏற்படும். பெருசாக நீங்கள் அதிக லாபத்தை எதிர்பார்க்க முடியாது. அந்த பீரியடில் வந்து உங்களுக்கு போட்ட பணத்துக்கு முதலீட்டுக்கு பணம் வருதான்னு தான் பார்க்கணுமே தவிர எனக்கு இந்த வருஷம் இந்த காலகட்டத்தில் நான் சொத்து சேர்க்கணும்னு எதிர்பார்க்க முடியாது. எதிர்பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தான் ஏமாற்றத்தை தரும். இந்த பரணி நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு எப்படி இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பரணி நட்சத்திரத்தை பொறுத்த வரைக்கும் சுமாரான பலன் தான். ரொம்ப அதிகமான லாபத்தை எதிர்பார்க்க முடியாது. வியாபாரிகளை பொறுத்த வரைக்கும் அதிகமான லாபங்களை எதிர்பார்க்க முடியாது. படிக்கிற குழந்தைகளுக்கு படிப்பில் முன்னேற்றம் ஏற்படும். நீங்கள் வந்து ஒரு ஒரு ஜஸ்ட் பாஸ் இல்லை, அபவ் ஆவரேஜ் அபவ் ஆவரேஜ் நீங்கள் பாஸ் பண்ணுவீங்க. நீங்கள் எக்ஸலண்ட்டு இல்லை வந்து ஒரு டிஸ்டிங்ஷன் வாங்கணும் அதெல்லாம் எதிர்பார்க்க முடியாது. அபவ் ஆவரேஜ் வாங்குறதுக்கு ஒரு செவன்ட்டி பர்சன்ட் வாங்குறதுக்கு வாய்ப்புகள்லாம் இருக்குது. நீங்கள் பரணி நட்சத்திரத்தில் பிறந்த உத்தியோக ரீதியாக வேலை தேடி கொண்டிருப்பவர்கள் இல்லை உத்தியோக ரீதியாக மாறுதல் எதிர்பார்க்கக்கூடிய நபர்களுக்கெல்லாம் கொஞ்சம் உங்களுக்கு எதிர்பார்த்த அளவுக்கு வேலை கிடைத்தாலும் அதில் சம்பளம் ரொம்ப எதிர்பார்க்க முடியாது. அதே சமயம் நீங்கள் எதிர்பார்த்த இடத்துக்கு போஸ்டிங் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இந்த பரணி நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு திருமண வயதினருக்கு திருமண யோகம் கைகூடுகின்ற யோகமாக இருக்குது. ஒரு கேள்வி வரும், சார் நீங்கள் தானே சொல்லுவீங்க ஏழரை சனி ஆரம்பிச்சு எடுத்துனா திருமணம் பண்ணக்கூடாதுன்னு. ஆனால் சில நட்சத்திரக்காரர்களுக்கும் சில ராசிக்காரர்களுக்கும் அதுக்கு எக்ஸெப்ஷன் உண்டு. அதில் இந்த பரணி நட்சத்திரமும் எக்ஸெப்ஷனை அடையக்கூடிய வாய்ப்பு இருக்குது. ஸோ இதன் மூலமாக உங்களுக்கு திருமண யோகம் கைகூடுவதற்கு வாய்ப்பு இருக்குது. அதாவது ஏற்கனவே நீங்கள் துவங்கிட்டீங்கன்னா இப்போ முடியறது திருமணம் நடத்தி வைக்கிறதுக்கு உண்டான யோகம் இருக்கும். இல்லை சார் நாங்கள் இப்போ தான் திருமணத்தை பற்றியே பேச்சு எடுத்திருக்கோம், எங்கள் எங்கள் குழந்தைக்கு இந்த பரணி நட்சத்திரத்தில் பிறந்த பையனுக்கோ பொண்ணுக்கோ இப்போ தான் ஆரம்பிச்சிருக்கோம் அப்படின்னா அது சீக்கிரமாக முடிக்கிறதுக்கு பாருங்கள், இல்லாட்டி தள்ளி போயிட்டே இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. உங்களுடைய நீண்ட நாள் ஆசைகள் பூர்த்தியாகும். அதே சமயம் சிலருக்கு சொந்த வீடு அமையறதுக்கு உண்டான வாய்ப்பும் இருக்குது. அது எப்போ அமையும் அப்படின்னு கேட்டால் ஆவணி மாதத்திலேருந்து கார்த்திகை மாதத்துக்குள்ளே அமையறதுக்கு உண்டான வாய்ப்பு இருக்குது. இந்த வருடத்தை பொறுத்த வரைக்கும், அதாவது இந்த விஸ்வாவசு வருஷங்கிறது வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சிலேருந்து இருபத்தாறு ஏப்ரல் வரைக்கும் இருக்குது. இந்த காலகட்டத்தில் சனிப்பெயர்ச்சி நடந்து முடிஞ்சிடுத்து, சனிப்பெயர்ச்சி கிடையாது. ராகு கேது ஆல்ரெடி, அதாவது மே மாதம் ஆரம்பத்திலே நடக்கிறது ராகு கேது குரு பெயர்ச்சி எல்லாம் இது உங்களுக்கு சாதகமான பலன்களை தரக்கூடிய வகையில் இருக்குது. ஸோ அதனால் பரணி நட்சத்திரக்காரர்கள் கொஞ்சம் வெற்றியை அடையக்கூடிய வாய்ப்பு இருக்குது. யார் கொஞ்சம் கவனமாக இருக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த கார்த்திகை நட்சத்திரம் ஒன்றாம் பாதத்தில் பிறந்த மேஷராசியில் பிறந்தவர்கள், கார்த்திகை இரண்டு மூன்று நான்கு பாதங்கள் வந்து ரிஷபராசிக்கு போயிடும். கார்த்திகை ஒன்றாம் பாதம் மட்டும்தான் மேஷராசியில் இருக்கும். அந்த கார்த்திகை ஒன்றாம் பாதத்தில் பிறந்தவங்க மட்டும் கொஞ்சம் கவனமாக இருந்துக்கணும். எதுலேயும் ஒரு வெற்றி கிடைக்கிறதுல இழுபறி நிலைமை இருக்கும். அதாவது நீங்கள் போராடணும், பிரம்ம பிரயத்தனம் பண்ணணும், உங்களுக்கு செலவுகள் ஜாஸ்தியாகும். இந்த வருஷம் ஆரம்பத்திலே வந்து சூரியன் உங்களுடைய உங்களுடைய ராசியில தான் சூரியன் உச்சபலத்தோட டிராவல் பண்ண போறாரு, ஆரம்பிக்கிறாரு. இதனால உங்களுக்கு பதவி சார்ந்த விஷயங்கள் ஓரளவுக்கு அனுகூலத்தை கொடுக்கும் முதல் நான்கு மாதங்கள்ல. அதுக்கப்புறம் பயம், ஆரோக்கியம் சார்ந்த பயம் அல்லது பணம் சார்ந்த கடன் கொடுத்தவங்க பிரச்சனை, கடன் வாங்கினவங்க பிரச்சனை, இல்லாட்டி லீகல் பிரச்சனைகள் ஏதாவது எப்போவோ கொடுத்த பேமெண்ட் வந்து கிளியராக இருக்காது, அதுக்கு உண்டான லீகல் பிரச்சனைகள், இல்லை யாருக்கிட்டையாவது அந்த சமயத்தில் போயிட்டு வா வாயை கொடுத்து வம்ப மாட்டின்ட்டு தேவையில்லாமல். ஏன்னா இந்த மேஷராசியை பொறுத்த வரைக்கும் அஸ்வினி, பரணி, கார்த்திகை ஒன்றாம் பாதத்துக்கு இரண் இரண்டாம் இடத்திற்கு சனி பார்வை இருக்கிறதுனால நீங்கள் பேசக்கூடிய வார்த்தைகள் தாங்க உங்களுக்கு பிரச்சனை. அதனால் கவனமாக இருந்துக்கோங்க. கடன் பிரச்சனைகள் நீங்கள் வார்த்தையை கொடுத்துட்டு கீப்பப் பண்ண முடியாத சூழ்நிலை இருக்குது. ஸோ இந்த காலகட்டம் அப்படிங்கிறது வந்து அதாவது விஸ்வா வருஷத்துக்கு விசுவாவசு வருஷத்துக்கு உண்டான பொதுவான பலன் பார்த்தீங்கன்னா அஸ்வினி நட்சத்திரக்காரர்களுக்கும் பரணி நட்சத்திரக்காரர்களுக்கும் அமோக பலன்கள் ஏற்படுகின்ற நேரம். ஆனால் கார்த்திகை நட்சத்திரக்காரர்கள் முதல் நான்கு மாதங்கள் வளர்ச்சியையும் அதன் பிறகு பயம் சார்ந்த ஆரோக்கியம் மற்றும் கடன் சார்ந்த பயங்களை அனுபவிக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கிறதுனால இந்த வருஷத்துல நீங்க பெருசா அதிகமான முதலீடுகளையோ இல்லை கடன் வாங்கி முதலீடு பண்றதையோ தவிர்க்கிறது நல்லது. குறிப்பா இந்த crypto currency, share trading, commodity trading, mutual ஃபண்டில் எல்லாம் இன்வெஸ்ட் பண்ணியிருந்தீங்கன்னா முதல் நான்கு மாதங்களுக்குள்ளாரியே, அதாவது ஆடி மாசத்துக்குள்ளாரியே அந்த பணத்தை வெளியில் எடுக்கிறதுக்கு முயற்சி பண்ணுங்க. அதுக்கப்புறம்னா அதை நினச்சி நினச்சி நிம்மதியற்ற தூக்கம் கெடக்கூடிய வாய்ப்பு ஏற்படும். உங்களை பொறுத்த வரைக்கும், அதாவது ப மேஷ ராசியில் பிறந்தவர்களுக்கு இந்த வருஷங்கிறது தமிழ் வருஷங்கிறது வந்து ஓரளவுக்கு வளர்ச்சியை கொடுத்தாலும் எச்சரிக்கையான அந்த பேபி ஸ்டெப்புன்னு சொல்லுவாங்க இங்கிலீஷில், குழந்தை எப்படி பாதம் வைக்குமோ அது மாதிரி நீங்கள் நிதானமாக நடக்க கற்றுக்கிட்டீங்கன்னா இந்த வருஷம் உங்களுக்கு கஷ்டம் இருக்காது. இந்த பலன்கள் வருஷாந்திர பலன்கள், அதாவது விஸ்வாவசு வருஷத்துக்கான பலன்களை நம்ம கொடுத்துருக்கோம். இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அது மட்டும் இல்லாமல் நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணியிருக்கீங்களே தவிர அந்த ஆல் பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணி ஆளுங்கிற நோட்டிஃபிகேஷனை எனேபிள் பண்ணாமல் இருக்கீங்க. ஏன்னா நிறைய பேர் என்ன தெரியுமா கேட்குறீங்க ஃபோன் பண்ணி, நீங்கள் அது போடலையா, அந்த வீடியோ போடலையா, இந்த வீடியோ போடலையா, இதுக்கு பலன் போடலையா அப்படின்னு சொல்கிறீங்க. எல்லாமே போட்டிருக்கோம். ஆனால் என்ன அப்படின்னா அந்த அந்த all button bell button click பண்ணும்போது ஆளுங்கிற நோட்டிஃபிகேஷனை எனேபிள் பண்ணுறதில்ல. இது பல பேர்த்துக்கு தெரிய மாட்டேங்கிறது. அந்த சப்ஸ்கிரிப்ஷன் பட்டன் ப்ரெஸ் பண்ணினதுக்கப்புறம் பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணி அதில் ஆல் அப்படிங்கிறத டிக் வரா மாதிரி ப்ரெஸ் பண்ணுங்கள். இதன் மூலமாக நாம் அப்லோட் பண்ணக்கூடிய அனைத்து விதமான தரவுகளும் உங்களுக்கு வந்து சேருவதற்குண்டான, நீங்கள் அந்த வாய்ப்பை ஏற்படுத்திக்கிறதுக்கு உண்டான ஒரு வழிமுறை இது.
உங்களுக்கு தனிப்பட்ட ஜாதகம் பலன் தெரியணும், உங்கள் ராசிக்கு உங்கள் நட்சத்திரத்துக்கு மட்டும் இல்லாமல் உங்கள் லக்னத்துக்கு உண்டான பலனை தெரிந்து கொள்ள விருப்பம் உள்ளவர்கள் கீழே கொடுக்கப்பட்டுள்ள வாட்ஸ்அப் எண்ணிலோ அல்லது டைரக்ட் அப்பாயின்மெண்ட் எண்ணிலோ தொடர்பு கொண்டு நேரிலோ வாட்ஸ்அப்பிலோ பலன்களை கேட்டு தெரிந்து கொள்ளலாம். இதன் மூலமாக இந்த விஸ்வாவசு வருஷத்தின் மூலமாக உங்கள் அனைவருக்கும் அனைத்து விதமான க்ஷேமங்களும் ஏற்பட வேண்டும் எனும் அடியேனின் பிரார்த்தனையை சமர்ப்பித்து உங்கள் அனைவருக்கும் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் வேத ஜோதிடர் பிரகாஷ் நரசிம்மனின் அன்பான வணக்கங்களுடன். நன்றி, வணக்கம்.